Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோடக் மஹிந்திரா பேங்க்கோட specific fundamental and technical analysis பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டாக் ஏன் அண்டர் ரேட்டடாக இருக்குது, கோடக் மஹிந்திரா பேங்க் மேலே ஆர்பிஐ வந்து அவங்க வச்சுருக்கிற பேன் எப்போ தூக்க போகிறாங்க, என்ன பேன் அது, கோடக் மஹிந்திரா பேங்க்கோட Q3 results வந்து எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து எப்படி இந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ண போகுது, குறுகிய காலத்துக்கும் நீண்ட காலத்துக்கும் இந்த ஸ்டாக் வந்து எப்படி ரிட்டர்ன்ஸ் தரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த ஸ்டாக்கில் பார்க்கலாம், இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பேசிக்காக இந்த ஸ்டாக்கை பற்றி பார்க்கணுன்னா, இந்த பேங்க் வந்து 1985ல் தொடங்கப்பட்டது. இது ஒரு ப்ரைவேட் பேங்க். ஸோ இவங்க வந்து கார்ப்பரேட்டுக்கும் சரி மக்களுக்கும் வந்துட்டு நிறையா டைவர்சிஃபைட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக அவங்களோட பேங்கிங் ப்ராடக்ட்ஸில் இவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். ஸோ கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து 1886.20ல் க்ளோஸ் ஆகிருக்கு 24 ஜனவரி க்ளோசிங்கோட. ஸோ மார்க்கெட் கேப் வந்து 3,76,679 கோடி. ஸோ இது வந்து ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக், நிஃப்டி 50யில் இருக்கிற one of the high weightage ஸ்டாக்கும் கூட. ஸோ செக்டர் வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல். பிஇ வந்து 16.72ல் இருக்குது. செக்டர் பிஇ வந்து பார்த்திங்கன்னா 10.45ல் இருக்குது. 52 வீக் ஹை வந்து 1942. ஆல் டைம் ஹை வந்து இந்த ஸ்டாக்குக்கு 2253. 52 வீக் லோ வந்து 1543. இந்த ஸ்டாக் வந்து ஒரு வருஷத்தில் 6.18% கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி லாஸ்ட் 3 இயர்ஸில் இந்த ஸ்டாக் வந்து இன்வெஸ்டருக்கு 0 ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அது ஒரு வருந்தக்கூடிய விஷயந்தான். லாஸ்ட் 5 இயர்ஸில் ஜஸ்ட் 18% தான் இந்த ஸ்டாக் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ ஏன் இந்த ஸ்டாக் வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதில் வந்துட்டு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்ன இருக்குது, இந்த ஸ்டாக்குக்கான டார்கெட் என்ன, இது வந்து வாங்குகிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இதோட ப்ரைஸ் வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ்க்கு வந்து 18% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எந்தெந்த மாதத்தில் எப்படி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து சார்ட் பண்ணியிருக்கோம் உங்களோட ரெஃபரன்ஸுக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு Q3யோட ரிசல்ட்ஸ் வந்து எப்படி இருந்திருக்கு, அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Q3 result Kotak Mahindra பேங்க்குக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல Q3 results தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோடக் மஹிந்திரா பேங்க் மட்டும் அவங்க வந்து 3300 க்ரோர்ஸ் வந்து ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதிர்பார்த்த லைன்லேயே தான் வந்திருக்கு. இதனுடைய results 10% year on growth கொடுத்துருக்காங்க. So consolidated profit after tax வந்து பார்த்திங்கன்னா 4700, அதாவது 3300 க்ரோருங்கிறது வந்து கோடக் மஹிந்திரா பேங்க் மட்டும் அவங்களோட கூட்டு நிறுவனங்கள் எல்லாமே சேர்ந்து 4700 க்ரோர்ஸ் வந்து அவங்க வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து இன்லைன் டு the expectation அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 10% இயர் ஆன் இயர் வந்து க்ரோ ஆகிருக்கு. 190 க்ரோர்ஸ் வந்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் இன்லைனில் தான் இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து அவங்க வந்து எதிர்பார்க்காத அளவை விட அவங்க வந்து 2 பேசிஸ் பாயிண்டில் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க. 4.93. எல்லோரும் எதிர்பார்த்தது வந்து 4.91 தான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் வந்து 4.93 அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டல் ரெவென்யூ வந்து 11% இன்க்ரீஸ் ஆகிருக்கு இயர் ஆன் இயர், அதாவது 9,820 க்ரோர்ஸ். இதுவும் எதிர்பார்த்தது மாதிரி தான் வந்திருக்கு. So current account and savings account opening அவங்களோட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம இதை வந்து அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ ஏன் அவங்களுக்கு டிக்ளைன் ஆகிருக்குன்னா, அவங்களோட ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் படி வந்துட்டு certain banking online digital account ஓப்பனிங்கில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களது வந்து 1.3% வந்து டிக்ளைன் ஆகிருக்கு அவங்களோட அக்கௌண்ட் ஓப்பனிங். ஸோ முன்னாடி வந்து 43.6% இருந்துச்சு, இப்போ 42.3%. Gross நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது, 1.5%, அது ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெட் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அது வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. 2 பேசிஸ் பாயிண்டில் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் 0.41% வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. ப்ரொவிஷனிங் கவரேஜ் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 175 பேசிஸ் பாயிண்டில் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 71.5%லேருந்து 73.2%க்கு வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ ஓவராலாக வந்து இந்த பேங்கிங் குரூப் வந்து கோட்டக் குரூப் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் 4,700 க்ரோர்ஸ்க்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம இங்கே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கிற Q3 ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த குரூப் வந்து எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்களோட ரிசல்ட்ஸு. கோட்டக் மஹிந்திரா பேங்க் இல்லாமல் அவங்களோட சப் குரூப்ஸ் எல்லாம் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு இதோட ஸ்டாக்கோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துருவோம். ஃபென்டாஸ்டிக் ரிசல்ட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ரிசல்ட் தான். ஸோ அதனால் வந்துட்டு இவங்க வந்து கரண்ட்லி ரெண்டு விஷயத்தில் வந்துட்டு ஆர்பிஐயில் பேனில் இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து Q3 results post பண்ணதுனால தான் அவங்க ஜனவரி 20ஆம் தேதி அவங்க ரிசல்ட் வந்த அன்னைக்கு 10% இந்த ஸ்டாக் ஒரே நாளில் வந்துட்டு அப்பர் சர்க்கியூட்டுக்கு போச்சு. இதுவே வந்து இந்த ஸ்டாக் வந்து அப் மூமெண்ட் ஆகிறதுக்கான ஒரு ட்ரிகர்னு தான் சொல்லணும். ஸோ அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து இயர் ஆன் இயர் வந்து 15% வந்து க்ரோத் காமிச்சிருக்காங்க. இது வந்து மற்ற பேங்கிங் ப்ரைவேட் பேங்கிங்கில் இருக்கிற க்ரோத்தை விட வந்து ஃபென்டாஸ்டிக்காக இவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இவங்களோட பியர்ஸ் HDFC பேங்காக இருக்கட்டும், அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கிற லிஃப்டிங் பேன், நம்ம லிஃப்டிங் த பேன் ஆர்பிஐ இருக்கிறதுல வந்து இருந்தும் அவங்க வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதே வந்துட்டு இது இந்த ஸ்டாக் வந்துட்டு அடுத்து பேனை ரிலீஸ் பண்ணாங்கன்னா எப்படி இந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ண போகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்.
ஸோ லாங் டேர்ம் இந்த ஸ்டாக்குக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி வெரி இம்பார்ட்டன்ட் ஹைலைட்டான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎம். ஸோ டிடிஎம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா trailing 12 month PE ratio. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் பிஇ வந்து கடைசி 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் அதை விட வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து really very important point to note on this stock. So rising net cash flow, அது வந்து நான் இப்போ ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியிலிருந்து அவங்களோட நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸோட ஃபண்டை வந்து இவங்க வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. கடைசி 2 வருஷத்தில் இந்த ஸ்டாக்குக்கு வந்து எந்த பிளட்ஜும் கிடையாது. அது வந்து இந்த ஸ்டாக்குக்கு பாசிட்டிவ். அதே மாதிரி அவங்களோட நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் வந்து கம்மியாகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பாசிட்டிவ் இந்த ஸ்டாக்குக்கு. இது வந்து பேங்கிங் செக்டரில் very important point. So RSI வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் வந்து இண்டிகேட் பண்ணுறது ப்ரைஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அதாவது மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ப்ரோக்கர்ஸும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸாக வந்து இதுக்கு வந்து நல்ல டார்கெட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க கரண்ட் ட்ரேடிங் ப்ரைஸ்லேருந்து. ஸோ என்னென்ன நெகட்டிவிட்டி இருக்குது? ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்பிஐ இவங்களுக்கு வச்சுருக்க 2 check point of the ban, அதாவது டிஜிட்டல் அக்கௌண்ட் ஓப்பனிங் கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க வச்சுருக்கிற பேனும் கிரெடிட் கார்டு இஷ்யூவிங்கில் வந்து அவங்க வச்சுருக்க பேனும் தான் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து இப்போதைக்கு நான் பர்ஃபார்மிங்காக இருக்கிறதுக்கு, லாங் டேர்ம்ஸில் வந்து ரிட்டர்ன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன். எதனால வந்து பேன் பண்ணியிருக்காங்க ஆர்பிஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ரொவைடிங் ஆஃப் டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன்ஸில் டேட்டா லீக்கேஜஸ்க்கு சான்சஸ் இருக்குது. இதில் வந்துட்டு இன்னும் அவங்களோட செக்யூரிட்டி இப்போ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆல்ரெடி அவங்க வந்து மேபி 80% அவங்க வந்து இதில் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ சீக்கிரமாக வந்து அவங்க இந்த சாட்டிஸ்ஃபேக்டரியை ஃபில் பண்ணுறாங்களோ இம்மீடியட்டாக ஆர்பிஐ வந்து அவங்களோட பேனை ரிலீஸ் பண்ணும். அப்போ இந்த ஸ்டாக்கோட மூமெண்ட்டுக்கு நம்ம வந்து இப்போ நம்ம லாங் டைம் ஃபோக்கஸ்டாக பார்க்கணும். அதுதான் நம்ம இதில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுக்குமே பேலன்ஸ்டாக ஆர்பிஐ பேன் தான் இருக்குது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி இந்த பேன் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு மேபி இன்னொரு 3 months time இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு அது வந்து நம்மளால் வந்து கரெக்டாக சொல்ல முடியல எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு. பட் நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து பார்த்ததில் அவங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இந்த பேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பேன் எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணலாம் இன்னும் 3 மந்த்ஸில் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட மேனேஜ்மெண்ட் மூவ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கரண்ட்லி டெக்னிக்கல் சார்ட் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து புல்லிஷ் மொமெண்டமில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம எப்படி என்ட்ரு ஆகலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 1900 இருக்குது, 1866 இருந்து.
அதே மாதிரி மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து மேஜர் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1945. இந்த ரெண்டு லெவலை பிரேக் பண்ணுங்கும்போது வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பாக வந்து 2000 லெவல்ஸை தாண்டி போகும். அதே மாதிரி இமீடியட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1810, second major support 1470. So current 1866 price ரேஞ்சிலிருந்து இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து ஸ்டாக் அக்குமுலேட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா 1740 வரைக்கும் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து 3 ஃபேஸாக வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். 1850, 1800, 1750. இன்ஃபேக்ட் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து இன்னும் இப்போ மேலே தான் போகுது அப்படிங்கும்போது வந்துட்டு don't worry, you can have upside potential. But இதுங்க கீழே வரும்போது வந்துட்டு இந்த மூணு ஃபேஸாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 25% ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் கரண்ட் லெவலில் இருந்து. ஸோ அனலிஸ்ட்டும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ராங் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ரோக்கரேஜஸ்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறது. கேகேஆர் சோக்சி வந்து 2164 வந்து டார்கெட் சொல்லியிருக்காங்க. மோதிலால் ஆஸ்வால் வந்து 2100 சொல்லியிருக்காங்க. ஆனந்த் ரதி 2010 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்டாக்குக்கான currently technical and fundamental analysis. So இந்த ஸ்டாக் கரண்ட்லி புல்லிஷ் மோடில் தான் இருக்குது. இவங்களோட ஆர்பிஐ பேன் ரிலீஸாக ரிமூவ் ஆகிற பட்சத்தில் இவங்களோட கரண்ட் பர்ஃபார்மன்ஸில் இந்த ஸ்டாக்கு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் இன் ஃப்யூச்சரில். ஏன்னா இந்த ஸ்டாக் கடைசி 5 வருஷத்தில் வந்துட்டு பெருசாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நெட்வொர்க்குக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். Thank you. Stay safe investor.